சின்ன நிகழ்வு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை உணர்ந்து பாருங்கள். கருணை உள்ளம் கணம் மனம் படைத்தவர்கள், இரக்க குணம் படைத்தவர்கள். எல்லாருக்கும் இரக்க குணம், அரக்கனாக இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு இரக்கம் இருக்கும். பிள்ளை பெற்றவர்கள் நிறைய பேருங்க, பெண்மார்கள் நிறைய இருக்காங்க, தாய்மார்கள், தங்கைகள், உடன் பிறந்தோர் எல்லாரும் இருக்காங்க. ஒரு நிமிஷம் மட்டும் சற்று யோசிச்சு பாருங்க. தனக்கென்று ஒரு பிள்ளை பிறந்திருந்தால் அதை ஒரு நேரமாவது தவிக்க விட்டுருப்போமா? யாராவது கொஞ்ச நேரம் விட்டுட்டு பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருப்போமே தவிர தன்னந்தனியாக விட்டுட்டு போயிருப்போமா? அப்படி விட்டு போயிருக்கவே மாட்டான். அப்படியே விட்டு பக்கத்தில் இருந்தால் கூட அது அழுகின்ற சத்தம் வரும்போது என்னமோ ஆயிடுச்சு போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு நானா போடல நீயா போடல பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது போக சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் தாய்மனம் கொண்ட நம்ம அனைவருக்கும் ஐயப்பனை தன்னந்தனி காட்டுக்குள்ள, அந்த அனாந்திர காடு, மிருகங்கள் வாழுகின்ற இடத்துல தன்னந்தனியா உலகத்தை படைக்கிறதுக்காக காப்பாத்துறதுக்காக வந்த அந்த இறைவன் தன்னந்தனியாய் அந்த காட்டுக்குள்ள அந்த நதி ஓரம் தவழ்ந்து கிடந்தான். ஆதரிக்க ஆள் இல்லை. அழுகின்ற குரலுக்கு தாலாட்டவோ ஆறுதல் சொல்லவோ அரவணைக்கவோ மனமில்லை. என்ன ஆகுது? மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத காடு. இறைவனே, ஈசனே, பரமேஸ்வரனே, அந்த பரந்தாமனே எல்லாரும் அங்கு சுற்றி பார்த்தாங்களே தவிர அந்த குழந்தையை கொஞ்ச நேரம் அந்த மன்னர் வந்து எடுக்கிற வரைக்குமாவது யாராவது ஒருத்தரை மனமில்லாத இரக்க குணம் இல்லை, எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்ற அனுபவித்தால் தான் பிறர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான பாடமாக இருக்கும்னு குழந்தையா இருக்கும்போதே அவன் கூட யாருமே இல்லாம அனாதையா பிறக்க வச்சான். அந்த குழந்தை அழுகும்போது எல்லாருக்கும் நமக்கு எப்படி இருக்கும்? காட்டுக்குள்ளதான் இருக்கு. ஆனா அவங்க ஏதோ நினைச்சு செஞ்சாங்க. ஆனா நாமெல்லாம் மனிதர்கள் தானே, பூமியில பிறந்தோம்ல. நாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்கும் போது ஒரு அழுகின்ற குரல் கேட்கும்போது அதை எப்படியாவது சாந்தப்படும் சகிக்கின்ற ஒரு மனசே கிடையாது யாருக்குமே. எதை வேணாலும் சகிச்சுக்கலாம், ஆனா குழந்தை அழுகின்ற போது மட்டும் சகிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு வெறித்தனம் வந்துடும். உடனே அதுக்கு என்ன பண்ண, அனைத்தையும் விட்டுட்டு அந்த குழந்தையை சாந்தப்படுத்துறதுக்கு உண்டான மனம்தான் நமக்கு ஓடும். குழந்தை பிறக்கும் போது கருவறையில் இருக்கும்போது அழுகாது. கருவறை விட்டு தொப்புள் கொடியை அறுத்த உடனே அந்த கணம் முதல் அழுக ஆரம்பித்திடும். காரணம் யார் என்றால் அந்த இதய துடிப்பு அதுக்கு ஒரு இசையாக இருக்கும். அந்த இசையிலே அது மயங்கியும் உறக்கத்தில், ஆனந்த உறக்கத்தில் இருக்கும் அந்த குழந்தை. ஒரு கணம் வெளியே வந்த பிறகு எங்கேயோ தாய் விட்டு என்னை பிரித்து விட்டார்கள், அனாதையாகி விட்டார்கள் என்ற அழுகின்ற குரல் அப்பே வரும். உடனே அந்த தாய் தன் மார்போடு அணைத்துக் கொள்வாள், அழுகை குறைத்துவிடும். ஏனென்றால் தன் மார்போடு அணைத்துக் கொள்ளும் போது இதயத்தின் ஓசை அதன் காதுகளுக்கு அருகில் தான் இருக்கிறோம் என்று மனசாந்தி அடையும். நாமக்கே அப்படி ஒரு இசை வரும்போது மனம் தோணுகின்ற போது அந்த இறைவனை அப்படி அழுகின்ற போது அந்த மனதோடு நாம் ஏதேனும் ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? ஆறுதல் எப்படி நாம் சொல்வது? சொல்வதற்கு நமக்கு மனம் இருக்கிறது, எப்படியாவது சொல்லணுமே.
நம்மளால் எதுவும் சொல்ல முடியல. அந்த நிலையில் இருக்கும்போது நாம் ஏதாவது அவர் ஒரு மனசு, நாம் ஒரு குழந்தையா இருக்கார், அவர்கிட்ட நாம் வந்து அவருடைய ஏக்கம் இருக்கும், எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்களே என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்தை நம்மளால் முடிஞ்சது ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? சொல்லலாம் என்று நான் நினைத்தேன். சொல்ல முடியுமா என்று முடியும். முடிந்த வரையில் பெரிய ஞானிமல்ல, படித்தவனுமல்ல, எதுவும் அறியாத, ஏடு தெரியாத நான் ஒரு பரிதேசி, எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இருந்தாலும் ஒரு மனிதனை ஒரு குழந்தையாய் இருக்கும்போது அவனை நாம் தாளாட்ட முடியுமா, ஆறுதல் சொல்ல முடியுமா? முடியும் என்று மனதில் தோன்றியது. அதற்காக ஐயனுக்காக ஒரு சிறிய பாடல், அதை நான் பாடுகிறேன். நீங்களும் கூட பாடுங்கள். சுவாமியே சரணமையப்பா. சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை தோள் தாங்கவில்லை. தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை தோள் தாங்கவில்லை. பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மணிமுடி வேண்டாம் என்று தவ கோலம் கொண்டவனே, மணிமுடி வேண்டாம் என்று தவ கோலம் கொண்டவனே. சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். கலிமுக வரதனப்பா கண்ணனுக்கும் மைந்தனப்பா, கலிமுக வரதனப்பா கண்ணனுக்கும் மைந்தனப்பா, ஈசனின் திருமகனே இனமெல்லாம் மறைந்ததப்பா. ஈசனின் திருமகனே இனமெல்லாம் மறைந்ததப்பா. கொடிய அரக்கியவள் மகிழ்ச்சியை அடிக்க வந்தாய். கொடிய அரக்கியவள் மகிழ்ச்சியை அடிக்க வந்தாய். 14 வயதினிலே தனிமையாக போர் புரிந்தாய். 14 வயதினிலே தனிமையாக போர் புரிந்தாய். சந்தன காட்டுக்குள்ளே சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை தோள் தாங்கவில்லை. தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை தோள் தாங்கவில்லை. பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மணிமுடி வேணாம்னு தவ கோலம் கொண்டவனே. சந்தன காட்டுக்குள்ளே சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். நான் செய்த பாவம் என்ன யாதென்று அறியவில்லை. நான் செய்த பாவம் என்ன யாதென்று அறியவில்லை. பெண்ணாக பிறந்து விட்டோம் கோவிலையும் நாடவில்லை. நான் செய்த பாவம் என்ன யாதென்று அறியவில்லை. பெண்ணாக பிறந்து விட்டோம் கோவிலையும் நாடவில்லை. தாய்மனம் படைத்தவனே என் மடியில் உறங்கிடவா. தாய்மனம் படைத்தவனே என் மடியில் உறங்கிடவா. ஆறாறு பாடி உன்னை மனம் குளிர செய்திடுவேன். ஆறாறு பாடி உன்னை மனம் குளிர செய்திடுவேன். சந்தன காட்டுக்குள்ளே சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். அண்ணன் தம்பி யாரும் இல்லை, சொந்த பந்தம் ஏதும் இல்லை. அண்ணன் தம்பி யாரும் இல்லை, சொந்த பந்தம் ஏதும் இல்லை. ஓ தாயின் மைந்தரை போல் அனைவரும் கூடி வந்தோம். ஓர் தாயின் மைந்தரை போல் அனைவரும் கூடி வந்தோம். பொன்னம்பல மேடையிலே இருளை அகற்ற வந்தாய். பொன்னம்பல மேடையிலே இருளை அகற்ற வந்தாய். சித்தனின் திருமகனாய் ஜோதியாக காட்சி தந்தாய். சித்தனின் திருமகனாய் ஜோதியாக காட்சி தந்தாய். சந்தன காட்டுக்குள்ளே சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். ஆராரோ அரிரரோ சாமியே சரணமையா. ஆராரோ அரிரரோ சாமியே சரணமையா. ஆராரோ அரிரரோ சாமியே சரணமையா.
சுவாமியே.